Live Tamil cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோவில் நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற good day படத்தோட விமர்சனம். Good day அது பிஸ்கட் கம்பெனியா அப்படின்லாம் கேட்காதீங்க. உண்மையாகவே ஒரு அருமையான டேங்க இந்த படம் பார்த்தது டே. ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஒரு குடிகாரனோட டே தான் குட் டேவா மாறுது. எப்படி மாறுது, ஏன் மாறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடிகாரன் ஒருத்தன் ஒரு குழந்தைய சேவ் பண்றதுக்கு, அதாவது இந்த குழந்தை உயிர் பிழைக்க காரணமாகறான். ஆனா அவன் அதுக்கு முன்னாடி வரைக்கும் குடிச்சிட்டு பண்ற கலாட்டா தான் இந்த படத்தோட கதை. திருப்பூர்ல ஒரு பனியன் கம்பெனியில வேலை பார்க்குற ஹீரோ பண்ற அலும்பு, வீட்டு ஓனர்கிட்ட பண்ற கலாட்டா, நான் ஏன்டா கொடுக்கணும் மரவாசல் உன் விட்டு பெருக்கி துடைக்க ஆரம்பிச்சு போதையை போட்டுட்டு சம்பளம் வராம இருந்து கைக்கு சம்பளம் வர, அதுக்கு காரணம் திருப்பூர் பனியன் கம்பெனியில அந்த ஒரு பெண்ணுக்காக ஒரு குரல் கொடுக்க போய் மேனேஜர் சம்பளத்தை நிறுத்திடுவாரு. ஏண்டா சூப்பர்வைசர் வேலை பார்க்க வந்தா சூப்பர்வைசர் பாரு, நீ என்ன பெண்களுக்கு பாதுகாவலரா அப்படின்னு மேனேஜரும் ஓனரும் சேர்ந்து இவரை ஓங்கி அறைய வெக்ஸா அவரு சம்பளத்தையாவது போட்டு விடுங்கன்னு கெஞ்ச, சம்பளம் வந்த உடனே இவர் உள்ளுக்குள்ளார இருந்த அந்த அரக்கன் வெளியில வரான். வெளில வந்து தன்னை அடிச்சவன் அடிக்காதவன், படிச்சவன் படிக்காதவன், பார்த்தவன் பார்க்காதவன், ஏத்த மாதிரி வந்தவன் ஏத்த மாதிரி வராதவன் எல்லாரையும் எப்படி பழித்துக்கிறாரு, அதுல போலீஸ்ட எப்படி சிக்கிறாரு. பொதுவாக அந்த தண்ணி போட்டோம்னா நம்ம கொஞ்சம் முன்னாள் காதலிகள் ஞாபகம் வந்துடும் இல்லைங்களா? அப்படி இவருக்கு வந்துருது. நம்ம விஜய் டிவி மைனாவை தேடி போறாரு. அவங்க கல்யாணம் கட்டிட்டு கச்சிதமா இருக்கிறாங்க ஒரு குழந்தை குட்டியோட. இவர் என் பர்த்டேக்கு நீ தான் கேக்கு வெட்டணும்னு அர்த்த ஜாமத்துல கேட்க வாங்கிட்டு போய் அவங்க வீட்டு வைக்க, அவங்க புருஷன் ஒரேடியா சந்தேகப்பட்டு மைனாவையும் வீட்டை விட்டு துரத்தி போலீஸுக்கு போக, போலீஸ் இவரை தேடிட்டு வந்தா திருப்பூர் புதுவைய மேம்பாலத்திலேருந்து சூசைட் பண்ணிக்க போறோம்னு குதிக்க ரெடி ஆகுறாரு. வந்து ஓங்கி அரைஞ்சி இழுத்துட்டு போய் ஸ்டேஷன்ல வச்சா, ஸ்டேஷன்ல இந்த குழந்தை காணாம போன கேஸை இன்ஸ்பெக்டர் விசாரிக்க, அதான் வேர்வை தாங்க முடியாம சட்டையை வச்சுட்டு அவுத்து வச்சுட்டு விசாரிக்க, ஹேங்கர்ல தொங்குற சட்டையை எடுத்து இவரு மாட்டிக்கிட்டு அங்க கடந்த வாக்கி டாக்கியும் தூக்கிக்கிட்டு கேப்பையும் கையில எடுத்துட்டு கிளம்பிடுறாரு. கேப்ல இவரை போலீஸ் வலை விரித்து தேடுது. கையில சிக்கினாரா, சின்ன பண்ணமானாரா, என்ன ஆனாரு, கடைசியில ஏன் போலீஸ் இவரை விடுவிக்குது அப்படிங்கிறப்போ அந்த விஷயம், குழந்தை கடத்த ஒண்ணு காணாம போயிருக்கு. அதே நேரம் அந்த குழந்தை நரபலி கொடுக்க எடுத்து செல்லப்படுது. அங்கிருந்து குழந்தைய போலீசார் மீட்டனாரா இல்லையா, அதுக்கும் இந்த குடிகாரனுக்கும் என்ன சம்பந்தம், படத்தோட ஆரம்பத்துலேருந்து இறுதி வரை ஒரு பகல் ஒரு ராத்திரியில் நடக்குது. அதுவும் ஆயுத பூஜை அன்னைக்கு நாளில் நடந்ததா சொல்றாங்க. ஆயுத பூஜை நாளில் திருப்பூர்ல எப்படி பனியன் கம்பெனி திறந்துருக்குது, மிஷினுக்கெல்லாம் பூஜை போட்டிருப்பாங்களே அப்படின்னு நம்ம யோசிச்சோம். இல்லை ஒரு நாள் முன்ன முன்ன போடுறாங்களோ தெரியல. அவங்க கூட படத்துல பூசணிக்காய் பல இடத்துல உடஞ்சு கிடக்குது, நரபலிக்கு குழந்தைய தூக்கிட்டு போறாங்க அப்படின்னோடனே ஓ அமாவாசை நரபலி அப்படின்னு நினைச்சேன். அமாவாசை இல்லையா ஆயுத பூஜையா. அப்புறம் படத்துல எப்படி ஹீரோ வேலை பார்க்குற கம்பெனி அன்னைக்கு திறந்துருந்ததுங்கிறது அந்த சரஸ்வதிக்கும் லட்சுமிக்கும் தான் வெளிச்சம். மொத்தத்துல இந்த படம் இது மாதிரி ஒரு சில குறைகள் இருந்தாலும் அந்த குறையெல்லாம் பெருசா தெரியாம ஒரு குடிகாரன் உள்ளாரையும் ஒரு நல்ல மனுஷன் இருக்காங்கிறத கொண்டாடுற விதமா சொன்னதுல பெருசா இன்னைக்கு கோலிவுட்ல பேசப்பட்டிருக்குது. அதை வெற்றி பெற வைக்க வேண்டியது நம்ம கையில தான் இருக்குது. ஏன் அப்படி சொல்றேன்னா, இன்னைக்கு குடிக்கு சின்னதாவோ பெருசாவோ அடிக்ட் ஆகாத ஆண்கள் கிட்டத்தட்ட இல்லை, ஒரு 90% அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அப்படிப்பட்ட நேரத்துல இப்படி ஒரு படம் அருமையா வந்திருக்கு. இறுதியில அவர் குடியை விட்டாரா இல்லையா, குழந்தைய கலந்து பண்ண எந்த விதத்துல உதவுறாரு அப்படிங்கிறதெல்லாம் வேற லெவல்ல சொல்லியிருக்குது. இந்த படம் மொத்தமும் புதுமுகங்கள். அதுல காளி வெங்கட் ஒரு ஆட்டோ டிரைவரா வராரு, மைனா நந்தினி பழைய காதலியா வராங்க, ஆடுகளம் முருகதாஸ் மைனா நந்தினியோட கணவரா வராரு, பகவதி பெருமாள் பக்ஸ் அவர் ஒரு முக்கியமான கேரக்டர்ல வராரு, வேலராமமூர்த்தி அவர் ஒரு வெட்டியா, அதாவது பிணம் புதைக்கும் இந்த வெட்டியான் கேரக்டர்ல வந்து அவர் கொஞ்ச நேரம் இவருக்கு கிளாஸ் எடுக்கிறாரு. அவர் குடிய விட்ட கதையை சொல்றாரு இந்த ஹீரோவுக்கு. யாரு ஹீரோ அப்படின்னு பாத்தீங்கன்னா பிருத்திவிராஜ் ராமலிங்கம். இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா 96 படத்துக்கு இணை துணை இயக்குநர்கள்ல ஒருவர். படத்துல திரிஷாவுக்கு ஒரு சீன்ல 96 போஸ்டர்ல கிஸ் அடிக்கிறாரு. அப்ப அசிஸ்டண்டா இருந்தப்போ இவருக்கு தோன்றி இருக்கும் போல் இருக்குது. அங்க விஜய் சேதுபதி படத்துல அடிச்சாரு, இங்க இவர் அடிக்கிறாரு. போஸ் வெங்கட், விஜய் முருகன் கலை இயக்குனர், அவர் தான் இன்ஸ்பெக்டர். அவரோட ஸ்ட்ரிக்ட் ஆபீசர், அவரோட அடாவடித்தனத்தை குறைக்கிற ஒரு சப் இன்ஸ்பெக்டரா ஜீவா சுப்பிரமணியம் திருநங்கை அருமையா நடிச்சிருக்கிறாங்க. பாரத் நல்லையப்பன் அவரும் சிறப்பா நடிச்சிருக்கிறாரு. மொத்தத்துல படத்துல நடிச்ச எல்லோரும் சிறப்பா நடிச்சிருக்காங்க. பிருத்திவிராஜ் ராமலிங்கம் புதுமுக நடிகராகவே தெரியல. இந்த படத்துல குடிகார கேரக்டர்ல, அதுவும் பொறுப்புள்ள குடிகார கேரக்டரா கிளைமாக்ஸ்ல மாறுறதுல பிரமாதமா நடிச்சிருக்கிறாரு. இந்த படத்தை நியூமாங் பிக்சர்ஸ் பேனர்ல பிருத்திவிராஜ் ராமலிங்கமே தயாரிச்சிருக்கிறாரு. என் அரவிந்தன் அவர் தான் இந்த படத்தை இயக்கி இருக்கிறாரு. புதியவர், பிரமாதமா பண்ணியிருக்கிறாரு. திரைக்கதை வசனம் பூர்ணா ஜஸ் மைக்கேல் அவங்களும் அருமையா பண்ணியிருக்கிறாப்புல. கேமரா படத்தொகுப்பு மதன் குணதேவ் அவரும் படத்துக்கு என்ன தேவையோ இருக்கிற பட்ஜெட்ல அவைலபிள் லைட்ல அருமையா பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்துக்கு பாடலாசிரியர், கூடுதல் வசனம், கதைக்கான கரு எல்லாமே கார்த்திக் நேத்தா. கதைக்கான கருன்னா அவர் கரு எழுதி கொடுக்கலங்க, அவரோட ரியல் லைஃப் தான் இந்த படத்துல பெரும்பாலும் கையாளப்பட்டிருக்குது. கார்த்திக் நேத்தா வேற யாரும் இல்லை, விவேக் பிரசன்னான்னு ஒரு நடிகரை தெரியும். அவருடைய சகோதரர் தான் பெரிய பாடலாசிரியர். 100 பாடல்களுக்கு மேல எழுதிட்டார் கார்த்திக் நேத்தா. ஒரு பீரியட் குடி அடிமையா இருந்து இன்னைக்கு குடியிலேருந்து மீண்டு வந்தவர் தான் கார்த்திக் நேத்தா. இப்படி சொல்லிட்டே போடலாம். இந்த படத்துக்கு கோவிந்த் வசந்தாவோட இசையும் பிருத்திவிராஜ் ராமலிங்கத்தோட கதைக்கருவும் பெரிய பலமா இருந்திருக்குது. மொத்தத்துல இந்த படம் குடிகாரர்கள் மட்டும் இல்ல, குடியானவர்கள் மட்டுமல்ல, அனைத்து தரப்பினரும் பார்க்கணும் அப்படிங்கிற அளவுல பிரமாதமா இருக்கு. காமெடிக்கும் இருக்குது படத்துல. அங்கங்க அந்த குடிகார கார்த்திக் நேத்தா ஒரு சீன் வருவாரு, எல்லாம் வேற லெவல்ல இருக்கும். நீங்க படம் பார்த்து தெரிஞ்சுங்க. மொத்தத்துல இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் RS Karthik எனது பார்வையில 10க்கு 7 மதிப்பெண் கொடுத்து இந்த படத்தை குட் டேவை குடி டே என்றாலும் good day very good day அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.